Hello guys, welcome to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பழனியில் இருக்கிற ஆயக்குடிக்கு உள்ளே இருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பழனியில் இருக்கிற சட்டப்பாறைக்கு தான் போயிட்டுருக்குறோம். எஸ்,
நீ வாத்தோடா டேய், விழுந்துறாதடா.
கூப்பிட்டு போங்கடா.
யானைகள் சிறுத்தைகள் இருக்கிற ரொம்ப கொடூரமான பகுதி இந்த நிலப்பகுதி.
எஸ், welcome to Chinna Pasaga Vlogs.
அமானுஷ்யமான சக்தி இருக்குது.
அமானுஷ்யமான சக்தி.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நாங்கள் இப்போ போயிட்டுருக்கிறது மழை வேறு பெய்யுது, சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அப்படியே ஏறி போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக பாறை மட்டும்தான். எஸ், வந்திருக்கோம். பாதி தான். இதுக்கு மேலே இன்னும் நடந்து போகணும். உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன், மழை வருது. எஸ், இதில் ஃபுல்லாக முக்கால்வாசி மூலிகை செடிகளாக இருக்குது. நம்ம தனியாக நடந்து போயிட்டுருக்கோம். அவங்க நம்மளுக்கு முன்னாடி போயிட்டுருக்காங்க.
நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற?
யானை வந்துட்டோம் நான் நினைக்கிறேன். ப்ரோ வந்துட்டோமா? இப்போ நம்ம அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கிறோம். தூரம் நல்ல ஒரு ஃபீல். தண்ணி.
இடத்துல ஒரு காய் ஒன்று கிடச்சிருக்கு. என்ன இது? என்னது இந்த காய் பேர் என்ன?
இதுக்கு பேர் நார்த்தங்க.
நார்க்கங்காய். ஆரஞ்சு அந்த மாதிரி ஸ்மெல்லு வருது.
ஆரஞ்சு சாத்துக்குடி லெமனு.
ஸ்மெல் ஆரஞ்சு மாதிரி தானே வருது, அதே மாதிரி ஸ்மெல்லு வருது. ஆனால் இது வந்து லெமனோட இன்னொரு பாதியா?
சாத்துக்குடிடா. எவனுதான் அவன்கிட்டயே வை.
லெமனுக்கு அண்ணன். யார் சொன்ன லெமனுக்கு அண்ணன்? நீங்கள் தானே ப்ரோ சொன்னீங்க லெமனுக்கு அண்ணா.
ஆமாண்டா,
ப்ரோ சும்மா தான் ப்ரோ கேட்டேன் ப்ரோ. எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
யாரா சாப்பிடுங்க போது. லெமனை சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். சாப்பிடுங்க.
எனக்கு பார்த்தா ஒரே புளிப்பு.
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? இங்கே பாரு. என்ன
அங்க வாய்க்குள்ள வந்து முதக்கிட்டு இருக்காங்க.
ப்ரோ எப்படி ப்ரோ சாப்பிட்றீங்க?
வாயில தான்
இல்லை ப்ரோ எனக்கு வேணாம் ப்ரோ.
இந்தா சாப்பிடவே இல்லையா?
ஐயோ உயிர் பயம்டா.
நம்ம தம்பியை பார்த்தீங்களா?
தோல் வாய்
டேய் என்னடா மூஞ்சி இது?
இல்லடா, தோல் கசக்கும், அதுக்கு சொன்னேன். கசக்குதா? தோல் அப்படின்னா அந்த இதை மட்டும் இருந்தது, வெறும் புளிப்பு மட்டும் இருக்குங்களா?
நல்லா இருக்கா?
இந்த இலையை தான்டா சொன்னேன்.
சரி வீட்டுக்கு போகும்போது
ஸ்மெல்லு வரும், தைல ஸ்மெல்லு.
ஏறுனா இறங்கு.
ஆ
ஏய் வேணாம்டா, அது மண்டையிலே போடலாம்டா.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பாரா திருப்பியும் வந்த இடத்துக்கு. 5 minutes.
Video bro.
பழத்தை காப்பாத்திட்டாங்க.
என்னதான் விழுந்தாலும் படத்தை காப்பாத்துங்க.
ஆனா கை கால் பின்னாடியெல்லாம் அடி, சரியான அடி.
சரியான
தம்பியை சொல்றாப்ல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வழி மறந்துருச்சு. நம்ம இது வரைக்கும் வந்ததில்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் நம்ம மேப்ல போட்ட இடமா? Hi, good morning guys. I am also fine. You also fine. I am also fine. நண்பர்களே, எங்க வீட்டுல டூக்கு பைக் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன்.
இங்க திரும்பி சொல்லு, இங்க திரும்பி சொல்லு. புடிச்சிட்டான்
அதனாலதான் காட்டுக்குள்ள வந்துட்டு நண்பர்களே, போன் போட்டா எடுக்க மாட்டேன் நண்பர்களே. ரெண்டு நாளைக்கு யாரும் எனக்கு போன் போடாதீங்க. டூக்கு பைக் வாங்கி கொடுத்தாலே வருவேன் நண்பர்களே.
தம்பி.
டியூக்கு தான் வருது. அந்த பிக்சர் தான் நம்மள கண்ணு முன்னாடி வந்து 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 போய்கிட்டே இருக்கு நம்மள.
டியூக்கு பைக் வாங்கிட்டு இருந்தா அதான். டியூக் லவர்ஸ் மறக்காம லைக் பண்ணிட்டு போயிருங்க.
நான் எனக்கு டூக் பிடிக்காதானா?
ஓ my God. அப்புறம் எதுக்குடா டியூக்கு சொன்னேன்?
எனக்கு பிடிச்ச வண்டி என்ன தெரியுமா guys?
R15.
Ola scooty இருக்கும், எலக்ட்ரிக் ஸ்கூட்டரி. புதுக்குன்னு
ஓ ஓலா ஓலா
பாருங்க, பியூர் வாட்டர் கிறிஸ்டல் கிளியர்ல இருக்கு பாருங்க.
பியூர்
ஜிம்பக்கு ஜிம்பக்கு
ஜிம்பக்கு ஜிம்பக்கு ஜிம்பக்கு ஜிம்பக்குரா.
ஒவ்வொரு பயிரும் ஒவ்வொரு மாதிரி கோளாறு கொடுக்குறான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இந்த இடத்த பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு அந்த மஞ்சுமேல் பாய்ஸில் அதே மாதிரி தான் இருக்கு.
விழுவாங்க. சுபாஷே
ஜூஸ் அடிக்கடா. யார் அவன் ஜூஸ் அடிக்க சொல்கிறான்? ஃபுல்லாமே காட்டுப்பகுதி தான்.
ட்ரிப்பு படமே இங்கே தான் வந்து எடுத்தாங்க. பேரண்மை ஷூட்டிங் இங்கே தான் எடுத்தாங்க.
உண்மையாவே வா
சொல்லுவான், யார் கேட்க போறாங்க?
ப்ரோ. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய முள்ளுன்னு. ஃபுல்லாக பெரிய பெரிய முள்ளாக தான் இருக்குது. இதெல்லாம் கீச்சிச்சுன்னா கண்டிப்பாக. நண்பர் ஒன்று பிடுங்கியிருக்கிறார். என்னது இது? சேம் அதே போல் இன்னொன்று கிடச்சிருக்கு.
அதுக்கு என்ன இப்படிதான்
விழுந்தா.
இதை கேளுங்க. நேற்று சேட்டா வந்து எனக்கு சேட்டு சொல்ல சர்டிஃபிகேட் கொடுக்குறப்ப என் பேர் தப்பு தப்பா வார்த்தை கபிலன் சேகரான்னு போட்டு சொல்றாங்க.
எஸ், வந்த இடத்துக்கு திருப்பி வந்துட்டா சவுண்டு கேட்குது.
சரி வேம நம்மளே போயிடலான்னு வாங்குறேன். வலிக்கி விட்டுச்சு வேற படிக்கட்டுல இருந்து திருன்னு வலிக்கிட்ட விட்டு நல்லா கீழே வந்து ஒரு பெஞ்ச் அடிச்சு நிற்கிறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு இருக்கும்போது மழை வந்துச்சு.
எல்லாம் பார்த்தாங்க. நீ வாங்க, நான் பார்த்தேன்.
தம்பி வலிக்கி விட்டு கீழே விழுந்ததை கலாய்ச்சிட்டு இருக்காங்க பசங்க. எவ்வளோ பெரிய பாறை, ஆனால் இங்கே தான் நாங்கள் எல்லாமே போட்டு போனோம். ஆ ஸோ அந்த இடத்துக்கே திருப்பி வந்துட்டோம். உள்ள ஒரு குகை இருக்கு.
டேய், என்னடா பண்றீங்க?
இப்போ இங்கே தான் குளிக்க போகிறோம்.
ஏய் ஆம்சுடா.
நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ஆனால் இங்கே கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த கிளைமேட் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்மளை விட்டுட்டு 4 பேர் இருந்தா அங்கே மேலே அந்த மேலே போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கேன்னு தெரியல. ஏன் ப்ரோ அது எவ்வளோ தூரம் இருக்கும்? அங்கே எங்கே இருக்கும்? ரொம்ப தூரமா?
பாறை தெரியுதுல்ல மேல,
ஆமாம்,
அதுக்கு அந்த இதுதான் இருக்கும்.
அதுக்கு அந்த சைடு, அந்த பாறைக்கு அந்த சைடுன்னு சொல்கிறாங்க. அதான் அதுக்கு அங்கிட்டு இருக்குமாங்க. எப்பயும் போல் நம்மளைய விட்டுட்டு போயிட்டாங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியல. அங்கே பசங்க வந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நண்பன் வரான், Guhan. Guhan, how it house how
ஐயோ, எனக்கே ரோலிங் ஆகுதே.
எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு. Very nice, very nice.
Hello.
ஒன்றலா என்னடா ஒன்றலா, இங்க வந்து பாருங்கடா.
கூட இந்த சட்டப்பாறை இவ்வளோ நேரம் நம்ம என்ஜாய் பண்ணதெல்லாம் முடிஞ்சுச்சு. அவ்வளோதான், நாங்கள் கீழே வந்துட்டோம்.